அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். திராவிட மாடல் ஆட்சியில் போதைப் பொருள் விற்பனையில் புதிய பரிமாணம், இதுதான் திமுக அரசின் சாதனை என்ற கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக திமுக ஆட்சியில் கடந்த 3 ஆண்டுகளாக பல்வேறு வடிவங்களில் போதைப் பொருள் விற்பனை நடைபெற்று வந்த நிலையில் நேற்றைய ஊடகங்களில் வந்த செய்தி தமிழக மக்களின் மனதை பதற வைத்திருக்கிறது. தமிழகத்தில் போதைப் பொருட்கள் விற்பவர்களை கைது செய்து அவர்களை திருத்தும் இடமாக திகழ்ந்த தமிழக சிறைச்சாலைகள் தற்போது பாதுகாப்பாக போதைப் பொருட்கள் விற்பனை மேற்கொள்ளும் இடமாக மாறிவிட்டதா என்ற சந்தேகம் மக்கள் மனதில் இருந்துள்ளது. போதைப் பொருள் விற்பனையை பல்வேறு மாநிலங்களில் விற்று வந்த நிலையில் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு சிறைவாசம் அனுபவிக்கும் சிறைவாசிகள் சிறையில் இருந்தபடியே தன் குடும்பத்தினருடன் கைபேசியில் வீடியோ காலில் பேசி மெத்தப்பட்டவன் கடத்தலில் விற்பனையிலும் ஈடுபட்டு வந்ததாக நேற்றைய ஊடகங்களில் வந்த செய்தி தமிழக மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விடியா திமுக அரசு ஆட்சியில் காவல்துறை திமுகவின் ஏவல் துறையாக மாறி தவறிழைக்கும் ஆளும் கட்சியின் நிர்வாகிகள் மீதும் அவர்களது ஆதரவு பெற்ற குற்றவாளிகள் மீதும் நடவடிக்கை எடுப்பதில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் உளவுத்துறை, சட்டம் ஒழுங்கு மற்றும் மதுவிலக்கு பிரிவுகளுடன் தற்போது சிறைத்துறையும் இணைந்து விட்டதோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் மெத்தபெட்டமைன் கடத்தலில் கைதாகி சிறையில் உள்ள காசிலிங்கம் தனது மனைவியுடன் ஒருங்கிணைந்து செங்குன்றத்தில் உள்ள ஒரு ஷாப்பிங் மால் அருகே மெத் சரக்குக்கான பிக்கப் பாயிண்டை அமைத்துள்ளார் என்றும் போதைப் பொருள் விற்பனை குறித்து சிறையில் இருந்தவாறே தனது மனைவியிடம் வீடியோ காலில் பேசியுள்ளார் என்று நேற்று ஊடகங்களில் செய்தி வந்துள்ளன. சிறைத்துறை அதிகாரிகள் அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று கவனித்தார்களா, இல்லை போதைப் பொருள் விற்பனைக்கு துணை போனார்களா என தெரியவில்லை என்று ஊடகங்கள் கேள்வி எழுப்பினர். மேலும் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு இந்த சம்பவத்தை கண்டறிந்து போதைப் பொருட்களை பறிமுதல் செய்து கொள்வதுடன் தமிழக காவல்துறைக்கும் சிறைத்துறைக்கும் இது பற்றி விவரங்களை அளித்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. சென்னையில் உள்ள மிக முக்கியமான புழல் சிறையில் உயர் அந்தஸ்தில் பல அதிகாரிகள் இருக்கும் நிலையில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நிகழ்வது அதிர்ச்சி அளிக்கிறது. எப்போதும் தும்பை விட்டு வாளை பிடிப்பது போல வருமுன் நடவடிக்கை எடுக்காத விடியா திமுக அரசின் காவல்துறை குற்றம் நிகழ்ந்த பின் தனது உறக்கத்தில் இருந்த விழித்து நிகழ்ந்த சம்பவத்தை மூடி மறைப்பதிலும் அக்குற்றத்தை யார் தலையில் சுமத்தலாம் என்பதிலேயே தனது கடந்த 3 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. சிறைத்துறையும் காவல்துறையும் இனியாவது விழித்துக் கொண்டு சிறைவாசி யார், யாருக்கு பேசினார், யார் அவருக்கு மெத்தபெட்டமைன் விநியோகித்தது, அதற்கு பணப்பரிமாற்றம் எப்படி நடந்தது என்பதை கண்டறிந்து இந்த குற்ற சம்பவத்திலாவது மூலம் குற்றவாளிகளையும் அவருக்கு உடனடியாக இருந்தவர்களையும் சட்டத்தின் பிடியில் ஒப்படைத்து கடும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துகிறேன். குற்றவாளிகளை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று அடிக்கடி சுய தம்பட்டம் அடித்துக் கொள்ளும் விடியா திமுக அரசின் திராவிட மாடல் முதலமைச்சர் தற்போது இது குறித்து என்ன பதிலளிப்பார் என கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஆளுங்கட்சி நிர்வாகிகள் மற்றும் அவரது ஆதரவுடன் செயல்படுபவர்களே இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதாக செய்திகள் தெரிய வருவதால் கையூறு நிலையில் உள்ள பொம்மை முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் என்ற நம்பிக்கை மக்கள் எழுந்துவிட்டார்கள். போதை மருந்து கடத்துவதற்கு துறைமுகங்கள், கொரியர் சர்வீஸ் போன்றவற்றை பயன்படுத்தி வரும் கடத்தல் பெரும் புள்ளிகள் தற்போது உச்சகட்டமாக சிறைச்சாலையிலேயே போதைப் பொருள் கடத்தல் கேந்திரமாக பயன்படுத்தியுள்ளது. சமூக பொறுப்புள்ள எவராலும் ஏற்க முடியாது. இந்த பிரச்சனையில் உண்மையை தனக்கு அக்கறையுடன் மத்திய அரசு தலையிட்டு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக மக்கள் கருதி நலன் கருதி கேட்டுக்கொள்வதாக அதிமுகவின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த அறிக்கை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.